இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு டைம் ஜம்ப் கொடுக்கணும்ல, அதனால் இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கோபி கிட்ட வந்து இனியா அழுது என்னால் தான் உன் வாழ்க்கை போச்சு, நான் அவங்க எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்டேன்னு கோபி மனம் திருந்தி ஒரு நல்லவராக மாறுறாரு அப்படின்னு அந்த இடத்த முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் கழிச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி பழையபடி வந்து பாக்கியா ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு ஹோட்டல் ஆரம்பித்து ரெண்டு ஹோட்டல் அங்கிட்டு இங்கிட்டு போகிறது, புதுசாக ஒரு ஸ்வீட் செஞ்சு அதை வந்து இனியாவுக்கு கொடுத்து டேஸ்ட் பண்ண சொல்கிறது. இனியா பேசாமல் நான் வேலையை விட்டுட்டு அம்மாவை பார்த்துக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்காம் படித்து ஜேர்னலிசம் போய் சேர்ந்துட்டு வேலையை விட்டுறலான்னு முடிவு பண்ணதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. உனக்கு தோன்றதை பண்ணுமா அப்படின்னா இப்போதைக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே நான் வந்து வேலையும் பார்க்குறேமா அப்படிங்கிறாங்க. இந்த அமிர்தா ஜெனி நிலைமையெல்லாம் என்ன அப்படின்னு வந்து நமக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா முன்னாடி அவங்க தான் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து இப்போ மக வந்தோடனே மருமகளை கழட்டி விட்டாங்களா அப்படின்லாம் வந்து பல கேள்விகளுக்கு இடையில இப்போ அந்த ஒரு போர்ஷனில் இப்போ பாக்கியா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க திருப்பி அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீட்டுக்கு எல்லாரும் வந்து பார்த்தா இப்போ ஜெனி அமிர்தாவெல்லாம் எப்படியோ வர வச்சிட்டாங்க கடைசி மூணு எபிசோடுக்கு வாங்கன்ட்டு. அமிர்தா வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம். ஸோ அதுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும்னு வந்து ஈஸ்வரி எப்பயும் போல பேச அவங்க திருந்தவே இல்லை, அவங்க திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறத பற்றி யார் என்ன சொன்னாலும் கேட்காம உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ஜெனி சமைக்கிறாங்க. ஜெனி சமைச்சு பன்னீர் பட்டர் மசாலாலாம் செய்கிறாங்க. செஞ்சு அது நல்லா இருக்காதுன்னு எல்லாரும் பயந்துகிட்டு இருக்காங்க. பார்த்தா சூப்பராக செஞ்சுட்டாங்க, பரவாயில்ல, ஜெனி சமைக்க கற்றுக்கிட்டாங்க. அமிர்தா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிறதான் இவங்களுக்கோட க்ளோஷர், அவ்வளோதான், வேறு எதுவும் பெருசாக கிடையாது. அமிர்தாவோட ஆரம்பத்தில் அமிர்தா வந்து அப்படி ஒரு சூப்பரான வந்து ஒரு எல்லா வேலையும் செய்கிற ஒரு பெண்ணாக காமிச்சாங்க. இப்போ கடைசியில் வந்து வீட்டில் குழந்தை பெற்றுட்டு உட்காருமான்னு உட்கார வச்சுட்டாங்க. பாக்கியாவுக்கு மட்டும்தான் நியாயம் சுதந்திரம் எல்லாம் இருக்கும் போல், அது மற்றவங்களுக்குலாம் இல்லை போல். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்கும் பொழுது ஆகாஷ் சப் கலெக்டராக போஸ்டிங் வாங்கிட்டாரு, யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டாருன்னு ஒரு தகவல் வருது. உடனே எல்லாரும் சந்தோஷப்பட இனியா எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறமா ஆகாஷ் வீட்டுக்கே வராரு அவங்க அம்மாவோட. இவங்க எல்லாம் வந்து கை கொடுத்து எல்லாரும் பாராட்டுறாங்க, எல்லாரும் வந்து க ஒரு ஸ்வீட் எல்லாம் கொடுக்குறாரு, அவர் சாப்பிட்றாங்க. அதுக்கு முன்னாடி ஈஸ்வரி என்ன கேட்குறாங்க பாக்கியாட்டனா, அந்த பையனை பேசி முடிச்சிருவோமாங்கிறாங்க. அந்த பையன் ஒன்றும் இல்லாமல் இருந்தபோது வேணான்ட்டீங்க, கலெக்டர் ஆனே ஓகேன்ட்டீங்க, அதெல்லாம் வேணான்ட்டாங்க பாக்கியா. ஆனால் அவங்க வந்து உட்காந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது ஆகாஷ் திரு திரு திருன்னு முழிக்கிறாரு. அதுக்கப்புறம் செல்வி தான் கேட்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு எங்கள் பையன் கலெக்டர் ஆகாஷுக்கு உங்கள் பொண்ணு இனியா பாப்பாவை கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி முடிவு எப்படி இருக்குது நெருங்க நெருங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.